வணக்கம். மகரம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் நீங்கள் வேலையுடன் சேர்ந்து உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த சிறிது நேரம் ஒதுக்குவது நல்லது. ஏனெனில் இந்த நேரம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு சிறப்பாக இருக்கும். இதனுடன் இந்த வாரத்தின் நடுப்பகுதியில் சந்திரன் ராசியிலிருந்து இரண்டாவது வீட்டில் சனி அமைவதால் உங்கள் பணிச்சுமை அதிகரிக்கலாம். ஆனால் இந்த பணியிடத்தின் அழுத்தம் உங்கள் மனதில் ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்க மாட்டீர்கள். இந்த வாரம் உங்கள் பணத்தை மது, சிகரெட் போன்றவற்றுக்கு செலவிடுவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் அவ்வாறு செய்வது உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கும். ஆனால் அது உங்கள் நிதி நிலைமையை மோசமாக்கும். இந்த வாரம் குடும்பத்தில் உள்ள மற்ற உறுப்பினர்களிடையே குடும்பத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு குடும்ப அமைதி குலைந்து போகலாம். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இல்லையெனில் நீங்கள் அவர்களின் தகராறில் சிக்கிக்கொள்ளலாம். இந்த வாரம் அலுவலகத்தில் உள்ள எவருடனும் அல்லது நீங்கள் அடிக்கடி வாதிடுபவர்களுடனும் அல்லது மோசமாக பழகுபவர்களுடனும் நன்றாக பேசுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் இருவரும் சேர்ந்து சில புதிய மற்றும் முக்கியமான திட்டங்களின் பொறுப்பை பெறலாம். இதன் விளைவாக இந்த நேரத்தில் நீங்கள் இருவரும் ஒருவரையொருவர் மனக்கசப்பு மற்றும் புகார்களை மறந்து ஒரே இலக்கை அடைவதற்காக செயல்படுவதைக் காணலாம். இந்த வாரம் மாணவர்கள் தங்கள் புத்தகங்கள் அல்லது கல்வி தொடர்பான குறிப்புகளை சரியான மற்றும் பாதுகாப்பான இடத்தில் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அவற்றை அவசரமாக ஒரு இடத்தில் வைப்பீர்கள், பின்னர் அவற்றை கண்டுபிடிப்பதில் சிக்கல் ஏற்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். கும்பம் ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. ஆரோக்கிய ஜாதகம். ஆரோக்கியத்தின் பார்வையில் வழக்கத்தை விட இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த வாரம் உங்கள் ராசி அதிபதியின் பார்வை உங்களை எந்தவொரு பெரிய நோயாலும் துன்பப்படுத்தாது. அவ்வப்போது சிறு சிறு உடல் உபாதைகள் வந்தாலும் முந்தைய காலங்களை விட சந்திரன் மூன்றாம் வீட்டில் குரு பகவான் அமைவதால் உங்கள் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு நேர்மறையாக காணப்படும். உங்கள் உடல்நிலையில் மாற்றங்கள் ஏற்படும். இந்த வாரம் நீங்கள் பல வழிகளில் தொடர்ந்து பணம் பெறுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் இந்த வார தொடக்கத்தில் உங்கள் நிதி வாழ்க்கையில் ஒரு நல்ல திட்டத்தை உருவாக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ஏனெனில் இதை செய்வதன் மூலம் மட்டுமே உங்கள் பணத்தை அதிக அளவில் செலவழிப்பதில் இருந்து சேமிப்பது மட்டுமல்லாமல் அதை சேமிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நகைச்சுவையான நடத்தை வீட்டில் உள்ள சூழ்நிலையை மகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற உதவும். இதனுடன் வாரத்தின் பிற்பகுதியில் தொலைதூர உறவினரிடமிருந்து திடீரென்று சில நல்ல செய்திகள் குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியைத் தரும். இந்த நேரத்தில் பணியிடத்தில் உங்கள் மீதான பொறுப்புகளின் சுமை ஆரம்பத்திலிருந்தே அதிகரிக்கலாம். இது உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தைக் கொண்டு வரும். ஆனால் இந்த புதிய பொறுப்புகள் உங்களுக்கு சில மன அழுத்தங்களை தரக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் உங்களை அமைதியாகவும் எல்லா வகையான மன அழுத்தங்களிலிருந்தும் விலகி இருக்க முயற்சி செய்யுங்கள். இந்த வாரம் உங்களின் பல பாடங்களை புரிந்து கொள்வதில் இருந்த அனைத்து விதமான சிரமங்களிலிருந்தும் விடுபட வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் இந்த நேரத்தில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்ற தாழ்வுகளிலிருந்து உங்களை விடுவிப்பதில் நீங்கள் முழுமையாக வெற்றி பெறுவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். மீனம் ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சந்திரன் பன்னிரண்டாம் வீட்டில் சனி அமைவதால் உங்கள் ஒவ்வொரு நாளையும் உடற்பயிற்சி, யோகா அல்லது உடற்பயிற்சியுடன் தொடங்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் இதைச் செய்ய ஊக்கப்படுத்தினால் உங்களையும் அவர்களையும் ஆரோக்கியமாக வைத்திருப்பதில் நீங்கள் வெற்றி பெறலாம். ஏனென்றால் காலை நேரம் என்பது உங்களைப் பற்றி நீங்கள் நன்றாக உணர ஆரம்பித்து நாள் முழுவதும் உங்களை நேர்மறையாக வைத்திருக்கும் நேரம். எனவே இதை உங்கள் தினசரி வழக்கத்தில் சேர்த்து தொடர்ந்து செய்ய முயற்சி செய்யுங்கள். இந்த வாரம் வியாழன் சந்திரனின் ராசியில் இரண்டாம் வீட்டில் அமைவதால் உங்கள் மனதில் ஆக்கப்பூர்வமான யோசனைகளுக்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் இந்த யோசனைகளை சரியான திசையில் பயன்படுத்தி நல்ல நிதியை பெறுவது முக்கியம். அவர்களிடமிருந்து பலன்கள். இதன் காரணமாக சில சிறந்த புதிய யோசனைகள் உங்களுக்கு நிதி ரீதியாக பயனளிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. எனவே பயனற்ற விஷயங்களில் நேரத்தை வீணடிக்காமல் உங்கள் முயற்சிகளை சரியான திசையில் தொடருங்கள். உங்கள் குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் மிகவும் சாதகமாக இருக்கும். ஏனெனில் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்களின் சிறந்த நிலை உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு வழக்கத்தை விட சிறப்பாக உள்ளது. இந்த சாதகமான சூழ்நிலை உங்கள் குடும்ப உறுப்பினர்களை ஒருவருக்கொருவர் சகோதரத்துவத்தை அதிகரிக்க உதவுகிறது. அதே நேரத்தில் அனைத்து வகையான மன பிரச்சனைகளிலிருந்தும் அவர்களை விடுவிக்கும். இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரின் நடத்தை நன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வேலை மற்றும் முன்னுரிமைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களின் பணித்திறனும் படைப்பாற்றலும் விரிவடையும். அத்தகைய சூழ்நிலையில் அதை சரியான முறையில் பயன்படுத்தி ஒவ்வொரு வாய்ப்பிலிருந்தும் உங்கள் வாழ்க்கையை முடிவு செய்யுங்கள். இந்த வாரம் மாணவர்கள் இன்னும் தயாராகாத கல்வி தொடர்பான முடிவை எடுக்க வேண்டும். இதனால் உங்கள் மன அழுத்தமும் அதிகரிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் எந்தவிதமான முடிவையும் எடுப்பதற்கு முன் நீங்கள் ஒரு மூப்பரை அணுகுவது நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன்.